சாகடிக்க வேண்டும் என்கின்றவர்களுக்காக இந்த நொய்யல் நதியா என்பதை மாவட்ட விவசாயிகளுடைய போராளி.
பிரதான கோரிக்கை அது திட்டமிட்டபடி.
பாதுகாப்புக்காக இன்று நொய்யல் நதி பாதுகாப்புக்காக இந்த பகுதியைச் சார்ந்த நொய்யல் பாதுகாப்பு குழு திரு திருஞான சம்பந்தம், மோகனசுந்தரம் ஆகியோர் ஆகிய இளைஞர்கள் உள்ளிட்ட அமைப்பினர் இன்று ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியிருக்கிறார்கள். உயர்நீதிமன்ற தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே வந்ததற்கு பிறகும் கூட நொய்யலாறு சாக்கடை கழிவாகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை யாருமே எடுத்து நடத்தாத சூழல்ல, எந்த அரசாங்கமும் இதை கண்டுக்காத சூழல்ல சில இளைஞர்கள் இந்த போராட்டத்தை துவக்கி இருக்காங்க. அதுக்கு விவசாய சங்கங்களை எல்லாம் அவங்க ஆதரி ஆதரிப்பதற்காக, வாழ்த்தி பேசுவதற்காக அழைத்த அந்த அழைப்பின் பேரில் நாங்கள் வந்து இங்கே அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். இன்று துவங்குகின்ற இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து இந்த நொய்யலை மீட்க வேண்டும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். இதுல எங்களுக்கு வந்து கட்சி பாகுபாடெல்லாம் கிடையாது. இந்த நொய்யல் நாசமா போனதுக்கு இன்று ஆளுகின்ற திமுக மட்டும் காரணமல்ல, இதற்கு முன்னாடி ஆண்டு கொண்டிருந்த அண்ணா திமுகவும் அத்தனை கட்சிகளும் காரணம் நான் நேரடியாக குற்றம் சுமத்துறேன். ஏன்னு கேட்டா இந்த நொய்யல் வந்து ஒன்னு திருட்டுத்தனமாலாம் கெட்டு போகல. இந்த நொய்யல்ல யார் கழிவு தண்ணி விடுறாங்க, எங்கெங்கிருந்து கழிவு தண்ணி வருது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், நீதிமன்றத்துக்கும் தெரியும், அரசு பணியாளர்களுக்கும் தெரியும். எல்லாரும் காசை வாங்கிட்டு இந்த ஆத்தை நாசப்படுத்திட்டு இருக்காங்க. இதுல பெரும்பகுதி நான் ஏற்கனவே கூட்டத்துல பேசும்போது சொன்ன மாதிரி இந்த நொய்யல் நதியை சுத்தப்படுத்துற செய்தி கடைசியில் எங்க போய் நிற்கும்னா எங்க வீட்டு வாசப்படியிலேயே போய் நிற்கும் நான் சொன்னேன். என்ன காரணம்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய குடும்பங்களை சார்ந்தவர்கள் தான் இன்னைக்கு வந்து ஆலை முதலாளியாக, பனியன் கம்பெனி முதலாளிகளா உருவாயிருக்காங்க. அப்ப இந்த ஆற்றை நாசப்படுத்துவதில் அவர்களுக்கும் பெரும்பங்கு உண்டு. அதல்லாத பொதுமக்கள் இவங்க வந்து உள்ளாட்சி அமைப்புகள் வந்து தண்ணியை தூய்மைப்படுத்தாத கொண்டு வந்து ஆத்துல விட்டுட்டு இருக்காங்க. மொத்தத்துல இது வந்து இந்த ஆற்று தண்ணி ஆற்று தண்ணியாக இல்லாமல் கழிவு நீரா போயிட்டு இருக்குது. இதை தூய்மைப்படுத்தியே தீரணும். இந்த பகுதி கொங்கு மண்டலம், குறிப்பா ஈரோடு, ஈரோட்டுக்கு அடுத்தபடியா திருப்பூர் புற்றுநோயினுடைய ஊற்றுக்கண்ணாக மாநில நாட்டளவுல வந்து முதலிடத்துல இருக்குது ஈரோடு. அதுக்கு அடுத்த இடத்துல திருப்பூர் இருக்குது. புற்றுநோயில பல்வேறு நோய்கள் இங்க உருவாயிட்டு இருக்குது. இங்க ஒரு மருத்துவ இது வந்து மிகப்பெரிய அளவுல நாட்டுல எந்த இடத்துல இல்லாத அளவுக்கு மருத்துவ வசதிகள் இப்ப கோயம்புத்தூர்லயும் திருப்பூர்லயும் ஈரோட்லயும் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இங்க உருவாகிற நோய்கள் தான் காரணம். இங்க பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் வந்து மக்கள் குடியேறி இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. மொத்தத்துல இந்த பகுதி அழிவை நோக்கி போய்கொண்டிருக்குது. பணம் ஒன்னையே குறிக்காலா கொண்டு மக்கள் போயிட்டு இருக்காங்க. அதை பயன்படுத்தி அரசு அதிகாரிகள் அவர்களும் பணம் பண்ணிட்டு இந்த நா இந்த ஆத்தை நாசப்படுத்திட்டு இருக்காங்க. இதுல இதை கண்காணிச்சு தடுக்க வேண்டிய மக்கள் பிரதிநிதிகள் அவங்க எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், அவங்க அவங்களுடைய பணியை செய்யலங்கிறதா நாங்க இதன் மூலமா தெரிவிக்கிறோம். ஆகவே இந்த நொய்யலாத்தை பாதுகாக்க வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுல இன்று ஒரு தொடக்கமாக திருஞான சம்பந்தம், மோகனசுந்தரம் போன்ற இளைஞர்களுடைய துவக்க பணி இந்த உண்ணாவிரதம், இந்த பட்டினி போர் ஒரு துவக்கமாக இருந்து தொடர்ந்து இது மக்கள் மத்தியிலே ஊடுருவி இந்த நொய்யலாறு ஒரு நாள், அது ஆறு மாசமா ஆறு வருஷமா நான் சொல்ல விரும்பல, ஒரு நாள் இது வந்து மக்கள் கையில தண்ணி அள்ளி குடிக்கிற மாதிரி, இந்த ஆத்துல இறங்கி குளிக்கிற மாதிரி ஒரு தூய்மையான ஆற மாறணும் அப்படிங்கறத நாங்க இந்த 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 நிகழ்ச்சியின் வாயிலாக மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நாங்க வந்து வேறொரு நிகழ்வுக்காக போறதுக்காக வந்துட்டு போற வழியில வாழ்த்து தெரிவிச்சுட்டு போக வந்திருக்கோம். தொடர்ந்து இந்த இளைஞர்கள் போராடுவார்கள். எங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பும் ஆதரவும் உண்டு.
சார், இப்ப நேற்று இரவு வந்து காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேச்சுவார்த்தை நடத்தி சேர்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன செய்தின்னா, அரசு நான் ஏற்கனவே இங்க கூட்டத்தில் பேசுற மாதிரி அரசு பணியாளர்கள் என்பவர்கள் அவங்களுக்கு அரசு பணியில சேரும் போது பணியாணை ஒன்று கொடுப்பாங்க, பணி நியமன ஆணை அப்பாயின்மெண்ட். அதை மட்டும் வாங்கிட்டு அவங்களுக்கு பணி புத்தகம் ஒன்று கொடுப்பாங்க, ஒர்க் புக்குன்னு. இப்ப கொடுக்கறதுல போல இருக்குது. அதனால அவங்களுக்கு என்ன வேலை செய்யறதுன்னே தெரியறதில்ல. அரசு பணியாளர்களுக்கு தங்களுடைய பணி என்ன, கடமை என்னன்னு தெரியாத பெரும்பான்மையான அரசு பணியாளர்கள் ஆளுகின்ற கட்சியினுடைய அடியாட்களா மாறிட்டு இருக்காங்க. வேற எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவங்க எந்த அடிப்படையில் அதை புடுங்கிட்டு போனாங்கன்னு தெரியல. இதுக்கு வந்து தம்பி திருஞான சம்பந்தம் ஒரு வழக்கு போட்டா யார் புடுங்கிட்டு போனாங்களோ அவங்க தண்டனை அடைவாங்க. சட்டப்படி நடக்கிற போராட்டம் நடத்துவதற்கும் பொதுமக்களுக்கு உரிமை உண்டு. உண்ணாவிரத போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்துறதுக்கு உரிமை உண்டு. சட்டத்தில் இடமே இருக்குது. அரசியலமைப்பு சட்டம் அடிப்படை உரிமைகள் ஒண்ணு அதை வச்சிருக்குது. அதனால வந்து நாற்காலியை புடுங்கிட்டு போன அந்த அறிவற்ற அரசு பணியாளருடைய செயலை நான் வன்மையா கண்டிக்கிறேன். என்ன காரணம்னா, இங்க மக்கள் அவங்க தெரிஞ்சிட்டாங்க, கொஞ்சம் இளைஞர்கள் தான் அதை பண்றாங்க, பின்னணியில வந்து ஒரு பெரிய மக்கள் திரள் இல்லைன்னு. இதே மக்கள் திரள் இந்த இடத்துல ஒரு ஐயாயிரம் மக்கள் உள்ளூர் மக்கள் கூடியிருந்தாங்கன்னு சொன்னா யார் தூக்கிட்டு போனாங்களோ அவங்க கொண்டு வந்து போட்டுட்டு இங்க காவலுக்கு நின்றுப்பாங்க. இந்த அரசு பணியாளர்கள் வந்து சட்டம் தெரியாம சட்டவிரோதமான செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அவங்க வந்து இந்த ஆத்தை நாசப்படுத்துறாங்க இல்லையா, ஆலை முதலாளிகள் அவங்களுடைய கையாலா செயல்பட்டு இருக்காங்க. இதுல இருந்து தெரிய வருது. அதை நம்ம வன்மையா கண்டிக்கிறோம்.
பவானி ஆற்றை ஏற்கனவே மாசடிச்சாச்சு, இப்ப திருப்பூர் நொய்யல்லையும் மாசடிக்கிறாங்க. இதுக்கு என்னதான் நீங்க அரசுக்கு சொல்ல வர்றீங்க?
இல்ல அரசு, நான் அரசுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அரசு நீங்க எதை குறிப்பிடுறீங்கன்னு எனக்கு தெரியல. அரசுங்கிறது இந்த அரசு பணியாளர்கள் தான் நான் நினைக்கிறேன், அல்லது ஆளுகின்ற கட்சியை நினைக்கிறீங்களா? ஆளுகின்ற கட்சியை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு சொல்றதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னு கேட்டா, தெரியாது இருந்தா புதுசா சொல்லலாம், இவங்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் சொல்ல போனா தேர்தல்னு வந்தா நன்கொடைக்கு இவங்க போய் நிக்கிறது வந்து இந்த ஆலை முதலாளி கிட்ட தான். அப்ப இவங்களை எடுத்து இவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த இந்த முதலாளி எழுத்து ஏதாவது பண்ணணும்னு சொன்னா அவங்க கிட்ட போய் இவங்க வாங்க முடியாதுல்ல, நன்கொடை வாங்க முடியாதுல்ல. இது நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல, எல்லாத்தையும் சேர்த்து சொல்றேன். அதனால இவங்க சொல்லி ஒண்ணும் பண்ண போறதில்ல. இவங்களுக்கு நிர்பந்தப்படுத்தணும் மக்கள். இதுல என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க கேட்ட கேள்வி வழியா திருஞான சம்பந்தம் போன்றவங்களுக்கு சொல்றது என்னன்னா, அடுத்து ஒரு போராட்டம் வைக்கும் போது அத்தனை கட்சிகளுக்கு அழைப்பு விடுங்க, அத்தனை கட்சி உள்ளாட்சி M L A, M P, chairman, president, mayor எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுங்க. எல்லாரும் வந்து கலந்துட்டு இந்த போராட்டத்தை ஆதரிக்கணும். ஒருவேளை இந்த போராட்டத்துல ஆதரிக்க மாட்டேன், கலந்துக்க மாட்டேன்னு சொன்னா அடுத்து அவங்க வந்து தேர்தலுக்கு வந்து போது கேட்கும் போது, வாக்கு கேட்கும் போது மக்களை அவங்களுக்கு எதிராக திரும்பணும். அவ்வளவுதான். இதுல வந்து நான் ஒரு குறிப்பிட்ட கட்சின்னு சொல்ல அல்லது அரசுன்னு சொல்ல, ஏன்னு கேட்டா இந்த அஞ்சு வருஷம் தான் இந்த திமுக ஆட்சி நடக்குது. இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் அண்ணா திமுக ஆட்சி நடந்தது. நேத்து கெட்டு போயிடல நொய்யலாறு, நேத்து ஒண்ணு கெட்டு போயிடல. இந்த நொய்யலாறு கெட்டு போடுறதுக்கு எல்லாரும் தான் காரணம். அதனால அரசு செய்யணும்னு சொன்னா, அரசை செய்ய வைக்கணும்னு சொன்னா மக்கள் திரளணும். மக்கள் எப்படி திரளணும்? ஏன் நொய்யல் போராட்டத்துக்கு நீங்க வரல அப்படின்னு கேட்கணும்.
அனைவருக்கும் இந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
ஒரு செகண்ட் ப்ளீஸ், கொஞ்சம் சைலண்டா எல்லாரும்.
அனைவருக்கும் இந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நொய்யல் நதியானது பேரூர்லேருந்து கரூர் வரைக்கும் மொத்தத்தில் கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம் இந்த நான்கு மாவட்டத்தை இணைக்கக்கூடிய இந்த நொய்யல் நதியானது மிகவும் சீர்கெட்டு கிடக்கிறது. ஏனென்றால் இந்த தொழிற்சாலை கழிவுகள், இறைச்சி கழிவுகள் போன்றவற்றால், இந்த கட்டுமான பொருளின் கழிவுகளால் நொய்யல் ஆறு மிகவும் கெட்டு கிடக்கிறது. அந்த நொய்யலை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் இந்த உண்ணாவிரதத்தை நாங்கள் ஏற்படுத்தினோம் இன்று காலையில். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த நொய்யலாறானது நொய்யலை காப்பாற்றி மக்களுக்கு நல்ல தண்ணீர் மக்களுக்கு நல்ல தண்ணீரை கொடுக்க வேண்டும். இந்த கால்நடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த நொய்யலாத்துல மேய்ஞ்சிட்டு அதுக்கு உண்டான நோய்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சரு, புற்றுநோய் இதெல்லாம் வந்து நிறைய வர மாதிரி ஒரு வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு அவல நிலையே இருக்குது. ஆகையால் நமது மங்களம் ஊராட்சி மக்களுக்காக மற்றும் இந்த நொய்யல் படுகையில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்காகவும் இந்த ஒரு போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்தோம். இந்த போராட்டத்தை இன்று காலையில் துவங்கி இன்று மதியம் பன்னெண்டு மணி அளவில் இந்த நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களை காப்பாற்ற வேண்டும் ஒரே நோக்கத்தோடு விவசாயம் காப்பாற்ற வேண்டும். இதன் அடிப்படையில் இந்த உண்ணாவிரதமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை இங்கே வந்து விவசாய கட்சியிலிருந்து வந்த அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த வள்ளி கும்மி பவளக்கொடி கும்மியானது அவர்களும் நம்மளுடைய நம்மளுடைய இந்த உண்ணாவிரதத்தை பார்த்து கொண்டு நாங்கள் சொன்ன அழைப்பை விட்டு இந்த பாரம்பரியமான நொய்யலை பற்றி ஒரு சில பாடல்களை எல்லாம் பாடி மக்களை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று சொன்னதுக்காக அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மொத்தத்தில் இந்த ஒரு நொய்யலை காப்பாற்றி மக்களை காப்பாற்ற வேண்டும், விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும், அதுதான் எங்களோட நோக்கம். நன்றி.